அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீப்பற்றியதால் சமுத்திர சூழலுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்காக $1 பில்லியன் நட்ட ஈடாக செலுத்துமாறு கப்பல் நிறுவனத்துக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு. கம்போடியா எல்லை மீது தாய்லாந்து தாக்குதல். முன்னாள் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டியவுக்கு எதிரான தண்டனை உத்தரவு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை ஒத்திவைப்பு. முன்னாள் அமைச்சர் ரோஹித் அபேகுணவர்தனவின் மகள் சரணடைய தவறினால் அவரின் சொத்துக்களை தடை செய்யும் உத்தரவை பெற்றுக்கொள்ள உள்ளதாக போலீசார் தெரிவிப்பு. தெகிவளையில் நகரசபை பரிசோதகர் ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளும் முயற்சி தோல்வி. வாய்ப்புற்றுநோய் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு சுகாதார தரப்பினர் வேண்டுகோள்.
இனி விரிவான செய்திகள். இலங்கை கடற்பரப்பில் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீப்பற்றி மூழ்கியதால் சமுத்திர சூழல் மற்றும் பொருளாதாரத்துக்கு ஏற்பட்ட இழப்பீட்டுக்காக 1 பில்லியன் அமெரிக்க டாலர் நட்டஈட்டை செலுத்துமாறு கப்பல் நிறுவனத்துக்கு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த அழிவை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமை தொடர்பில் அப்போதைய விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சராக கடமையாற்றிய நாலக கொடஹேவா உள்ளிட்ட தரப்பினர் அடிப்படை மனித உரிமையை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது.
இதற்கமைய இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட இன்றைய தினம் முதல் ஒரு வருடத்திற்குள் குறித்த நட்டஈட்டை வழங்குமாறு உத்தரவிட்ட உயர்நீதிமன்றம் நட்டஈட்டிற்கான தவணை கட்டணத்தை 2025 செப்டம்பர் 23ஆம் தேதியாகும் போது செலுத்தியிருக்க வேண்டும் என உத்தரவிட்டது. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீப்பற்றியதன் பின்னர் சமுத்திர சூழலுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் கடற்றொழிலாளர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நட்டஈட்டை பெற்றுத் தருமாறு உத்தரவிடக் கோரி கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் தாண்டகை மற்றும் கடற்றொழிலாளர்கள் சமூகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்களை இறுதிப்படுத்தி அதன் தீர்ப்பை அறிவித்த போதே உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. பிரதம நீதியரசர் மூர்த்தி பெர்னாண்டோ, உயர் நீதிமன்ற நீதியரசர்களான யசந்த கோதாகுட, ஷிரான் குணரத்ன, அச்சல வெங்கப்புலி மற்றும் பிரியந்த் பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய ஐவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. இந்த மனுக்களின் பிரதிவாதிகளாக சுற்றாடல் அமைச்சர், கடற்றொழில் அமைச்சர், துறைமுகங்கள் அமைச்சர், துறைமுகங்கள் அதிகார சபையின் தலைவர், சுற்றாடல் அமைச்சின் செயலாளர், எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலின் உள்நாட்டு முகவர் நிறுவனமான சி கன்சோர்டியம் லங்கா தனியார் நிறுவனம், சமுத்திர மாசடைதலை தடுக்கும் அதிகார சபை, மத்திய சுற்றாடல் அதிகார சபை, சட்டமா அதிபர் உள்ளிட்ட 12 பேரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன.
கம்போடிய எல்லையில் உள்ள பல இலக்குகள் மீது தாய்லாந்து விமானப்படை இன்று காலை தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலுக்கு விரைவில் பதிலடி வழங்கப்படும் என கம்போடியா குறிப்பிட்டுள்ளது. கம்போடியாவில் உள்ள சர்ச்சைக்குரிய எல்லையில் நேற்று கன்னிவெடி வெடித்தமையால் ராணுவ வீரர் ஒருவரின் கால் துண்டிக்கப்பட்டதை அடுத்து மோதல் நிலைமை அதிகரித்துள்ளது. இன்று காலை எல்லையில் நிறுத்தப்பட்டிருந்த தாய்லாந்து மற்றும் கம்போடிய படையினருக்கு இடையே பரஸ்பர துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. இதனிடையே பொதுமக்கள் வாழும் பகுதிகளில் தாக்குதல் நடத்த கனகரக ஆயுதங்களை பயன்படுத்தியதாக இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டியுள்ளனர். கம்போடியாவின் புனோம்பென்னில் உள்ள தாய்லாந்து தூதரகம் நாட்டில் உள்ள அனைத்து தாய்லாந்து பிரஜைகளையும் உடனடியாக வெளியேறுமாறு அறிக்கையொன்றினூடாக அறிவித்துள்ளது. முன்னாள் கம்போடிய தலைவருடனான சர்ச்சைக்குரிய தொலைபேசி உரையாடலை வெளியிட்டதன் அடிப்படையில் தாய்லாந்து பிரதமர் பதவியிலிருந்து நீடிப்பதற்கு தடை விதித்து அந்நாட்டின் அரசியலமைப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
Case file.
குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷன இலுக்பிட்டியவின் தண்டனையை எதிர்வரும் 23ஆம் திகதி அறிவிப்பதற்கு உயர்நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது. இலத்திரனியல் விசா வழங்கும் நடைமுறை தொடர்பில் உயர்நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை அமுல்படுத்த தவறியமையினால் நீதிமன்றத்தை அவமதித்தமை தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டு தொடர்பில் தாம் நிபந்தனையின்றி குற்றத்தை ஒப்புக்கொள்வதாக ஹர்ஷ இலுக்பிட்டிய கடந்த 1ஆம் திகதி உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்தார். குறித்த தீர்ப்பை இன்று அறிவிப்பதற்கு இதற்கு முன்னர் திகதியிடப்பட்டிருந்தது. இதற்கு முன்னர் வழக்கு விசாரணையின் போது குற்றச்சாட்டு தொடர்பில் தாம் குற்றவாளி அல்லவென தெரிவித்து சமர்ப்பித்த பிரதிவாதங்களை நீக்கிக் கொள்வதாகவும் அவர் அன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தார். எனினும் இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பை செப்டம்பர் மாதம் 23ஆம் திகதி அறிவிப்பதற்கு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. அடுத்து வரும் சில நாட்களுக்குள் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகள் போலீசாரிடம் சரணடைய தவறினால் அவர் குறித்தான சொத்துக்களுக்கு தடை விதிப்பதற்கான உத்தரவை பெற்றுக் கொள்ள உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பெண்ணும் அவரின் கணவரும் தங்கியிருந்ததாக கூறப்படும் சில இடங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் எந்த பகுதியிலும் அவர்கள் இருக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சட்டவிரோதமாக ஜீப் வாகனம் ஒன்றை நாட்டுக்கு கொண்டு வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவர்கள் கைது செய்யப்பட உள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகன் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பிதிர்கடன் செலுத்துவதற்கு உகந்த நாளாக இந்துக்களால் போற்றப்படுகின்ற ஆடி அமாவாசை விரதம் இன்றாகும். அமாவாசை, பௌர்ணமி ஆகிய இரண்டு விரதங்களும் முறையே காலமான தந்தை, தாய் ஆகியோரை குறித்து அனுஷ்டிக்கப்படும் விரதங்களாக இந்துக்கள் கடைபிடிக்கின்றனர்.
ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு இந்தியாவிலும் நாட்டின் முக்கிய தீர்த்தங்களிலும் அதிகளவானோர் பிதிர்க்கடன் நிறைவேற்றி பக்தி பூர்வமாக வழிபாடுகளில் ஈடுபட்டனர். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலின் அக்னி தீர்த்த கடற்கரையில் இன்று அதிகாலை முதல் பெருந்திரளான பக்தர்கள் பிதிர்க்கடன்களை நிறைவேற்றி வழிபாடுகளில் ஈடுபட்டனர். திருகோணமலை கன்னியா வெந்நீர் ஊற்றிலும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு பிதிர் தர்ப்பண வழிபாடுகள் நடைபெற்றன. கிளிநொச்சி இரணைமடுக்குள தீர்த்த கரையிலும் மக்கள் ஆடி அமாவாசை பிதிர் தர்ப்பணம் செய்து ஆத்மசாந்தி பிரார்த்தனை செய்தனர்.
பாபோகம் பாபகர்மாத்தா பாபாத்மா சமுத்திர.
ஆடி அமாவாசை விரதத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் கீரிமலை புனித தீர்த்த கடற்கரையில் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று காலை முதல் இடம்பெற்றன.
உத்தேச கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது. இந்த விவாதத்தில் பங்கேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட உரையாற்றினார்.
මේ අධ්‍යාපන ක්‍රමයත් මේ අධ්‍යාපන ක්‍රමය විසින් බිහි කර තිබෙන තරුණ පරම්පරාවත්.
இந்த கல்வி முறைமை தொடர்பிலும் இந்த கல்வி முறையினூடாக உருவாகியுள்ள இளம் சமூகத்தினர் தொடர்பிலும் தற்போதைய கல்வி முறைமையினால் ஏற்பட்டுள்ள பொருளாதாரம் தொடர்பிலும் யாராலும் திருப்தி அடைய முடியாது. எனவே ஆழமான கல்வி மறுசீரமைப்பு அவசியமாகிறது. வரலாறு உள்ளடக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்பது தொடர்பில் பல கருத்தாடல்கள் ஏற்பட்டன. உண்மையில் விடயத்துடன் தொடர்புடைய மறுசீரமைப்பு தொடர்பில் மாத்திரம் யோசனை முன்வைக்கப்படவில்லை. முழு சமூகத்தையும் நாட்டையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றுவதற்கான கல்வி மறுசீரமைப்பே முன்வைக்கப்பட்டுள்ளது. இதுவே எமது யோசனையாகும். சீனாவை விடவும் எமது நாட்டில் மக்கள் செறிவு அதிகம். எனவே எமது நாட்டின் பெருமதியான சொத்தே மனித வளம். 100க்கு 3 வீதமானோர் மாத்திரமே தொழில்சார் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக செல்கின்றனர். எனவே பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டுமாயின் உலகின் வளர்ச்சி அடைந்த சந்தை வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற புறத்தில் எமது வறுமை நிலையும் படிப்பறிவின்மையும் ஒன்றாக இணைந்துள்ளது. குடும்பத்தில் ஒருவர் கல்வி கற்றால் அந்த முழு குடும்பமும் மேம்படும் என கூறுவார்கள். எனவே வறுமையை தோற்கடிப்பதற்கு கல்வி அத்தியாவசியமானது. மற்ற புறத்தில் எமது நாட்டில் இடம்பெறும் குற்றச்செயல்களை எடுத்துக் கொள்ளுங்கள். சிறைச்சாலைகளில் உள்ள 180% கைதிகள் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை விட குறைவாகவே கல்வி கற்றுள்ளனர். போதைப் பொருளுக்கு அடிமையான 100க்கும் 70% 8ஆம் தரத்தை விடவும் குறைவாகவே கற்றுள்ளனர். எனவே சமூகத்தை மேம்படுத்தி சிறந்த பொருளாதாரத்தை அடைய வேண்டுமாயின் சிறந்த கல்வி முறைமையை நடைமுறைப்படுத்த வேண்டும். தற்போது எமது கல்வித்துறை முகம் கொடுத்துள்ள நெருக்கடி நிலைமைக்கு தீர்வு காண வேண்டியது மிகவும் அவசியமாகும்.
எமது பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்வதில்லை. நாட்டில் உள்ள எந்த ஒரு பிள்ளையும் 13ஆம் தரம் வரை கல்வி கற்காமல் பாடசாலை விட்டு வெளியேறக்கூடாது என நான் கூறுகிறேன். 2011ஆம் ஆண்டு 3,58,000 பிள்ளைகள் முதலாம் தரத்துக்காக இணைக்கப்பட்டனர். சாதாரண தரத்துக்கு 3,11,000 பேர் தோற்றினர். அண்ணளவாக எடுத்துக்கொண்டால் 47,000 மாணவர்கள் பாடசாலை கல்வியை கைவிட்டுள்ளனர். எந்த ஒரு பிள்ளையும் இடைநடுவே பாடசாலை கைவிட்டு செல்லாமல் இருக்கும் திட்டமே எமது கல்வி மறுசீரமைப்பு. தொடர்ச்சியாக 3 நாட்கள் பாடசாலைக்கு பிள்ளைகள் வருகை தரவில்லையாயின் அந்த பிள்ளை தொடர்பில் கட்டாயமாக இனிவரும் காலங்களில் அரசு அதிகாரிகள் தனிப்பட்ட ரீதியில் விசாரணை நடத்த வேண்டும். அனைத்து பிள்ளைகளும் 13ஆம் தரம் வரை கட்டாயமாக வகுப்பறைக்குள் இருக்க வேண்டும். அந்த திட்டம் அது வேலை திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு ஒரு மாணவரேனும் உள்ளீர்க்கப்படாத பாடசாலைகளின் எண்ணிக்கை 98ஆக பதிவாகியுள்ளது. 10க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட 115 பாடசாலைகள் இருக்கின்றன. 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட 1506 பாடசாலைகள் நாட்டில் இருக்கின்றன. அதாவது எமது முழுமையான பாடசாலை கட்டமைப்பிலும் 50 வீதத்துக்கும் குறைவான மாணவர்களை இருக்கின்றனர். 3144 பாடசாலைகளில் 100க்கும் குறைவான மாணவர்களை கல்வியை தொடர்கின்றனர். அதாவது அரச பாடசாலைகளில் அண்ணளவாக எடுத்துக்கொண்டால் முழு நாட்டிலும் 1/3 பாடசாலைகளில் 100க்கும் குறைவான மாணவர்களை கல்வியை தொடர்கின்றனர். இந்த நிலைமை சிறந்த நிலைமையா? எனவே முழு நாட்டின் பாடசாலை கட்டமைப்பு தொடர்பில் மீண்டும் முழுமையாக மீளாய்வு செய்ய வேண்டும். அது தொடர்பான தீர்மானத்தை கட்டாயமாக நாம் எடுப்போம். அதனை நான் இந்த சபையில் பகிரங்கமாக அறிவிக்கிறேன். சில பாடசாலைகளை மூட வேண்டும், சில பாடசாலைகளை ஒன்றிணைக்க வேண்டும், சில பிரதேசங்களில் புதிதாக பாடசாலைகளை ஆரம்பிக்க வேண்டும். அதாவது மீண்டும் பாடசாலைகளை ஸ்தாபிப்பது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
ඒ තීන්දුව අනිවාර්යෙන් අපි ගන්නවා. මම විවෘතව කියන්න, මේ සංවාදය බිය නැතුව මේ කියන්න ඕන. සමහර පාසල් තිබෙනවා වසා දැමිය යුතුයි. සමහර පාසල් තිබෙනවා ඒකාබද්ධ කළ යුතුයි. සමහර ප්‍රදේශ තියෙනවා අලුතෙන් පාසල් ආරම්භ කළ යුතුයි. ඒ කියන්නේ මේ පාසල් යලි ස්ථානගත කිරීමක් පිළිබඳව අපි සැලකිල්ලට භාජනය කළ යුතුයි.
தெஹிவளை பாக் வீதியில் நகரசபை பரிசோதகர் ஒருவரை இலக்கு வைத்து இன்று காலை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முயற்சிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் அதிகாரியை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்த போதிலும் குறித்த சந்தர்ப்பத்தில் துப்பாக்கி இயங்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இதன் பின்னர் துப்பாக்கிதாரி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். கைத்துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ள முயன்றுள்ளதுடன் துப்பாக்கி பிரயோகத்துக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் 3 குழுக்களின் கீழ் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் கூறினர். யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
மதுபான சாலைக்கு அருகில் இருவருக்கிடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் வலுப்பெற்றதில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறினர். சம்பவத்தில் காயமடைந்தவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மானிப்பாயைச் சேர்ந்த 50 வயதான குடும்பஸ்தர் ஒருவரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இதேவேளை யாழ் அச்சுவேலி சிறுப்பேட்டை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற மோதலில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்தவரை அடையாளம் தெரியாத குழு ஒன்று கூறிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்தவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தும் போது கொடுப்பனவை செலுத்தும் போது மேலதிகமான நிதியை வர்த்தக நிலையங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா? இது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
අධිපතිතුමා රජය විශාල උනන්දුවකින්
டிஜிட்டல் கொடுப்பனவு கட்டமைப்பொன்றை உருவாக்க அரசாங்கம் தீவிர முயற்சி எடுப்பதாக ஜனாதிபதி கூறியுள்ளார்.
තවමත් සමහර ආයතන සූදානම් නැහැ.
எனினும் சில நிறுவனங்கள் குறைந்தபட்சம் டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை ஏனும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
තරමේ ඩෙබිට් කාඩ් ක්‍රෙඩිට් කාඩ් සමහරවිට පහසු අයගෙන් පාරිභෝගිකයන්ගෙන් ගනුදෙනුවක් කරන්න යනවා.
சில சந்தர்ப்பங்களில் நுகர்வோரிடமிருந்து 2.5 ரூபாய் கட்டணம் மேலதிகமாக அறவிடப்படுகிறது.
මොකද්ද තියෙන්නේ
அவர்களால் அவ்வாறு செயற்பட முடியுமா? அவர்களுக்குள்ள உரிமை என்ன?
මේ හැම ආයතනයක් වෙනුවෙන්ම පොස් මැෂින් එකක් එහෙම නැත්නම් ක්‍රෙඩිට් කාඩ් එකක් ලබා ගැනීම ගන්න ඔවුන් ඒ පහසුකම ලබා ගන්නේ බැංකුවකින් ලංකාවේ.
அனைத்து நிறுவனங்களும் கிரெடிட் கார்டு முறைமையை வங்கி ஊடாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வங்கிகளுக்கும் அந்த நிறுவனங்களுக்கும் இடையில் உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளது.
මේ බැංකුව සහ ඒ ආයතනය අතර ගිවිසුමක් පැවතිලා.
மேலதிக கட்டணங்களை அறவிட முடியாது என அந்த உடன்படிக்கையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
ඒ ගිවිසුම් වල ඉතාමත් පැහැදිලිව කියලා තියෙනවා වැඩිපුර කිසිම මුදලක් ඒ ආයතනයට ලබාගත නොහැකි බව.
யாரேனும் ஒருவர் மேலதிகமாக கட்டணத்தை அறவிடுவாராயின் அது தொடர்பில் விடயத்துடன் தொடர்புடைய வங்கியிடம் முறைப்பாடு செய்ய வேண்டும்.
ඔබගෙන් කවුරු හරි වැඩිපුර මුදලක් ලබා ගන්නවා නම් වහාම ඔබගේ කාඩ් එක නිකත් කරපු බැංකුවට ඔබ කම්ප්ලේන් කරන්න.
அது தொடர்பில் உறுதிப்படுத்துவதற்கு தேவையான பற்றுச்சீட்டையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதனூடாக வங்கியை தொடர்பு கொண்டு உங்களிடமிருந்து அறவிடப்பட்ட மேலதிக கட்டணத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
එවිට ඒ බැංකු දෙක කතා කරලා ඔබෙන්ගෙන් වැඩිපුර ලබාගත් මුදල ඔබට ආපසු ලබා ගන්න පුළුවන් වෙයි.
ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகின்றமை தொடர்பில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் வை கோபால்சாமி இந்திய நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்து வெளியிட்டார்.
Sir, unfortunately, instances of arrest of Tamil fishermen,
இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் வருடந்தோறும் அதிகரித்து வருகின்றன. 2026ஆம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்து இதுவரையில் 150 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு 20 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதனால் மீனவர்கள் பொருளாதார ரீதியான பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டுள்ளனர். எனவே மீனவர்களையும் படகுகளையும் நிபந்தனையின்றி விடுவிக்க ஐக்கிய நாடுகள் சபை துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்காலத்தில் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்கவும் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த 10 வருடங்களில் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு இழப்பீடுகளை வழங்குவதற்கு இலங்கை அரசாங்கத்தின் மீது எமது அரசாங்கம் அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும். இந்த கைது நடவடிக்கைகளுக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கு உயர்மட்ட பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டும்.
our own fishermen in the Palk Bay, which is a challenge to the union.
கடந்த 10 ஆண்டுகளில் வாய்ப்புற்று நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் பிரசன்ன ஜெயசேகர் தெரிவிக்கின்றார். வாய்ப்புற்று நோயால் நாளாந்தம் 3 உயிரிழப்புகள் பதிவாவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
පිරිමින්ගේ නොම්බර 1 ස්ථානයේ තියෙන පිළිකාව තමයි මුඛ පිළිකාව කියන්නේ.
ஆண்களை பாதிக்கும் புற்றுநோய்களில் வாய் புற்றுநோய் முதலிடத்தில் இருக்கிறது.
වසරකට මුඛ පිළිකා රෝගීන් 3300ක් පමණ වාර්තා වෙනවා මුඛ පිළිකා රෝගීන්.
ஒவ்வொரு வருடமும் சுமார் 3300 வாய் புற்றுநோயாளர்கள் பதிவாகின்றனர்.
ඒ කියන්නේ දවසකට මුඛ පිළිකා රෝගීන් 9ක් නැත්නම් 10 වාර්තා වෙනවා එක දවසක.
நாளொன்றுக்கு 9 அல்லது 10 வாய் புற்றுநோயாளர்கள் பதிவாகின்றனர். பெண்களுக்கு ஏற்படும் புற்றுநோய்களில் வாய் புற்றுநோய் 8வது இடத்தில் இருக்கிறது.
කාන්තාවන්ගේ පිළිකා අතරින් 8වෙනි ස්ථානයේ තමයි මුඛ පිළිකාව තියෙන්නේ.
இது பதிவான எண்ணிக்கையில் 3% ஆகும்.
3% තමයි වාර්තා වෙන්නේ මුඛ පිළිකාව.
அன்னளவாக கூறினால் கடந்த 10 வருடங்களில் வாய் புற்றுநோய் அதிகரித்துள்ளது.
දළ වශයෙන් මුඛ පිළිකා රෝගීන් පහුගිය දශකයේ සැලකුවොත් එහෙම වර්ධනය වෙලා තියෙනවා.
2013ஆம் ஆண்டின் தரவுகளின் அடிப்படையில் வாய் புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை 2231 2021ஆம் ஆண்டுக்குள் 3361 அதிகரித்துள்ளது.
2013 දත්ත වාර්තා අනුව 2231ක් වෙන්නේ මුඛ පිළිකා රෝගීන්. මේක 2021 වෙනකොට 3361ක් දක්වා වර්ධනය වෙලා තියෙනවා.
ஒவ்வொரு நாளும் குறைந்தது 3 வாய் புற்றுநோயால் உயிரிழக்கின்றனர்.
මේ කියන්නේ දවසකට අඩුම ගානේ 3 දෙනෙක්වත් මුඛ පිළිකාව නිසා 3 දෙනෙක් මරණයට පත් වෙනවා මේ මුඛ පිළිකාව නිසා.
அதேவேளை ஒவ்வொரு நாளும் 9 முதல் 10 புதிய வாய் புற்றுநோயாளர்கள் பதிவாகின்றனர்.
அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்கர் ஆனமடுவ ஸ்ரீ தம்மதசி தேரரின் இறுதிக்கிரியைகள் இன்று பிற்பகல் 2 மணிக்கு கண்டியில் நடைபெறவுள்ளன. ஆனமடுவ ஸ்ரீ தம்மதசி அனுநாயக்க தேரர் சுகயீனம் காரணமாக கண்டியிலுள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தனது 67வது வயதில் கடந்த 21ஆம் திகதி காலமானார். தேரரின் பூதவுடல் அஸ்கிரிய மகாவிகாரையில் உள்ள உடுகம ஸ்ரீ புத்தகிரிதா மகாநாயக்க தேரர் ஞாபகார்த்த மண்டபத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்க தேரரின் தகன கிரியைகள் இன்று 2 மணிக்கு பூரண அரசு அனுசரணையுடன் கண்டி போலீஸ் விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ளன. யுக்ரைன் ரஷ்யாவுக்கிடையே பரஸ்பர கைதிகள் பரிமாற்றத்துக்கு இணக்கமட்டப்பட்டுள்ளது. இருநாட்டு அதிகாரிகளுக்கிடையே இடம்பெற்ற மூன்றாம் சுற்று சமாதான பேச்சுவார்த்தைகளின் போது 1200 கைதிகள் பரிமாற்றத்துக்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரு தரப்பினரிடையே போர் நிறுத்தம் தொடர்பில் எவ்வித ஒப்பந்தமும் ஏற்படுத்தப்படவில்லை. துருக்கியில் இடம்பெற்ற மூன்றாம் சுற்று சமாதான பேச்சுவார்த்தைகள் 40 நிமிடங்களுக்குள் நிறைவடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மக்களுக்கும் போர் நிறுத்தத்துக்கும் இரு நாட்டு தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பு உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளுக்கே முன்னுரிமை வழங்குவதாக யுக்ரைன் பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் தெரிவித்துள்ளார். இரு நாட்டு தலைவர்களின் சந்திப்பின் போது கலந்துரையாடப்படவுள்ள விடயங்கள் தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டதன் பின்னரே யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தீர்மானிப்பார் எனவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறவுள்ளது.
மான்செஸ்டரில் நடைபெறும் போட்டியில் இங்கிலாந்து அணியின் அழைப்பிற்கிணங்க முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நேற்றைய நாள் ஆட்ட நேர நிறைவின் போது 4 விக்கெட் இழப்புக்கு 264 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்தியா சார்பில் சாய் சுதர்ஷன் 61 ஓட்டங்களையும், யசஸ்வி ஜெய்ஸ்வால் 58 ஓட்டங்களையும், KL ராகுல் 46 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். போட்டியின் இடைநடுவே ஏற்பட்ட உபாதை காரணமாக ரிஷப் பண்ட் களத்திலிருந்து வெளியேறினார். அவர் 37 ஓட்டங்களையே பெற்றுக் கொண்டார். ரவீந்திர ஜடேஜா, ஷர்துல் தாக்கூர் ஆகியோர் தலா 19 ஓட்டங்களுடன் களத்தில் உள்ளனர். இங்கிலாந்து சார்பில் பந்து வீச்சில் பென் ஸ்டோக்ஸ் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 3:30க்கு ஆரம்பமாக உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25க்கு. வணக்கம்.